ஓம் சாய்ரா ஜீ சாய்ரா என் அன்பு குழந்தையே உனக்குள்ளே அச்சமும் குழப்பமும் அதிகரித்து வருகின்றது உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் அது நீண்டு கொண்டே இருக்கிறது ஆனால் இந்த நாட்கள் நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாட்கள் யாரிடமும் வம்பு வந்தாலும் நீ அதை தவிர்த்து மௌனமாக செல்ல வேண்டிய நாட்கள் எது உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் சில தினங்களில் உனக்கு கிடைக்கும் அதுவரை நிப்பொறுமையாக என்னுடைய நாமத்தை மட்டும் நிஜம் செய்ததுதான் உனக்கு நல்லது அது மேற்கொண்டு எந்த சிக்கலிலும் உன்னை காத்து நிற்கும் எந்த சிக்கலும் உனக்கு ஏற்படாமல் அது உன்னை காக்கும் என்றுமே நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன் உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம் உனக்காக நான் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விட வேண்டாம் உன் மனதை குழுப்பும் பிரச்சினை விரைவாகவே சரியாகிவிடும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்னுடைய நாமத்தை உன் மனதில் சொல்லிவிட்டு உன்னுடைய வேலையை மட்டும் நீப்பார் விரைவாகவே அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக் கொண்டே இரு அது எப்படி சரியாகும் சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம் நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும் ஆனால் நம்மை படைத்த கடவுள் அந்த இறைவனுக்கு எல்லா வழிகளும் தெரியும் அல்லவா இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் உண்டு அது சரி செய்துவிடும் நீ கவலைப்படாதே உங்கள் வார்த்தைகள் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவாகவே அது சரி செய்துவிடும் உங்களை சுற்றி எத்திராக நடப்பதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம் பயம் இருந்தால் நீங்கிவிடு குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் அமைதியாக இரு அப்பொழுதுதான் அதற்கான தீர்வு உனக்கு கிடைக்க வரும் உங்களை பற்றி எதிராக நடப்பதைப் பற்றியெல்லாம் பயந்து கொண்டு பயத்துடனும் குழப்பத்துடனும் நீ வாழ்ந்து வந்தால் இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கின்றேன் விரைவில் எனக்கு அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி கடவுளை என்று என்னிடம் நீ சொல் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக் கொண்டே இரு நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு உங்கள் வார்த்தைகள் நம்பிக்கையான உணர்வுகள் சந்தோஷமான எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையுமே அது சரி செய்துவிடும் உங்களின் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள் எப்பொழுதும் கண்ணீரும் குழப்பமாக உன்னை நீ வைத்துக் கொள்ளாதே இன்று நீ மௌனமாக இருக்க வேண்டிய நாள் உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் எல்லாம் சில தினங்களில் கிடைக்கும் அன்று வந்து நீ எனக்கு நன்றி என்று கோரு உனக்கான பதில்களை தான் நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் விரைவாகவே அது உனக்கு கிடைக்கும் பல பல அதிசயங்கள் உனக்கு நடக்கும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டு இன்று மௌனமாக இரு கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய மனப்போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கும் நேரம் இது நீ போகும் பாதையே சரியான பாதை அதிலிருந்து நீ நகர்ந்து விடாதே இந்த வழியிலேயே நீ போ உனக்கு முன்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாமல் அதன் வழியே வா நிச்சயம் நடக்கும் நன்மைகள் பலதொரு மாற்றம் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்வில் இன்னும் சரியாக மூன்றே மாதத்தில் வரப்போகிறது அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரப்போகிறது அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய் இது உன்னுடைய வாக்கு அல்ல இது என்னுடைய சத்திய வாக்கு உறவுகளிலுள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய் உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டாய் அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து நீ இப்போது பயின்று வந்து கொண்டிருக்கின்றாய் எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க நீ பழகி கொண்டாய் இனி என்ன ஏன் கவலை இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகவே இருக்கப் போகின்றது இனி உனக்கு வழிகாட்டியாக நானே உன் கூடவே வரப்போகின்றேன் உன் கரும வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது உனக்கு நான் குறித்து கொண்டே இருப்பேன் குறிப்பால் உணர்த்திக்கொண்டே இருப்பேன் நீ தயங்காமல் உன் நேரு நான் உன்னுடன் எப்போதுமே இருப்பேன் உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக் காமிக்கின்றேன் கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மனப்போராட்டத்திற்கு இப்போது முடிவு கிடைக்கும் நேரம் உன் மனம் ஒரு பட்ட பாடு எனக்கு தெரியாதா எத்தனை அள்ளல்கள் பட்டிருக்கிறது எத்தனை துன்பங்களை சந்தித்திருக்கிறது எத்தனை கஷ்டங்களை அது அனுபவித்திருக்கிறது எல்லோற்றுக்கும் ஒரு முடிவு கட்டப்போகின்றேன் உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காணப்பாய் யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது நான் நம்பும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கிறது அதுவே உன்னை இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்து வந்திருக்கிறது தெரியுமா அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அது எல்லாமே கூடி உன் வாழ்வின் பொன்னான தருணங்களை அது உனக்கு உருவாக்கி தரப்போகிறது மகிழ்ச்சியாகவே இரு உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் நிகர ஆரம்பித்திருக்கிறது அது சரியான வழியில்தான் போய்க் கொண்டிருக்கிறது அதை மாயை என்ற வலையில் நீ கொண்டு மாற்றி போக நினைக்காதே அது தவறாக விடும் நான் சொல்வதை கே உனக்கு நல்லது நடக்கப் போகிறது எத்தனை வருடங்களாக நீ தவித்துக் கொண்டிருந்தாய் எவ்வளவு மன போராட்டங்களையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாய் சந்தோஷத்தையே நீ மறந்து விட்டாய் அவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாயல்லவா அது எல்லாமே இப்போதும் முடியப்போகிறது போகிறது சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது எதையும் கவலைப்படாதே எதை பற்றியும் நீ சிந்திக்காதே மகிழ்ச்சியாகவே இரு நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் இனி ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது இதுதான் சரியான திசை யார் எது சொன்னாலும் அதை காதில் வாங்காதே அங்கு உன்னை பயமுடுத்துபவர்கள்தான் நிறைய பேர் இருப்பார்கள் அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காமல் நீ போகும் பாதையே சரியான பாதை என்று நகர்ந்து போய்கொண்டே இரு எதற்காகவும் நீ அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது வாங்கக்கூடாது ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவசிவாய நமக உன் உள்ளத்தில் உள்ள ஆசையை என்னிடம் இப்போது சொல் நான் ததாஸ்து என்று ஆசிர்வதிக்கின்றேன் அந்த ததாஸ்தோ என்பது உன்னுடைய ஆசையை நிறைவேற்றும் மந்திர சொல் அப்படியே ஆகட்டும் என்று நான் அதற்கு ஆசிர்வாதம் தருகிறேன் என்மேல் நம்பிக்கை கொண்டு உன்னுடைய உள்ளத்து ஆசையை என்னிடம் சொல் என் அன்பு குழந்தையை நீ எதற்குமே பதறக்கூடாது ஏதும் சிதற விடாமல் காக்க என் நேரமும் உன்னையே நான் பார்த்து இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள் நீங்கள் அறிய வேண்டியது என்னவென்றால் என்னை நம்பி வந்த உன்னை நான் கீழே விழ அனுமதிக்க மாட்டேன் என்பதை நீ நம்ப வேண்டும் நீ என்னிடம் வந்து அமர்ந்தது எனது கண்களை உற்றுப்பார் அமர்ந்து என் கண்களை உற்று பார்த்தால்தான் நான் உனக்குள் இருப்பதை நீ உணர்வாய் என்னுள் உயிர் இருப்பதை நீ அறிவாய் உன் மனதின் கவலைகளை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் நீதான் என்னை அறிய மறுக்கின்றாய் எல்லா கவலைகளும் உன்னை விட்டு அகல நான் உனக்கு அருள் புரிகின்றேன் கவலையே படாதே உன்னுடைய சிக்கல்களுக்கு சரியான தீர்வையும் நான் தருகின்றேன் நீ எதை பற்றியும் கவலைப்பட அவசியமும் இல்லை தேவையும் இல்லை எந்த விஷயத்தைப் பற்றியும் எவ்வித கஷ்டமும் உனக்கு கிடையாது என்னுடைய மொழிகளில் முழுமையான நம்பிக்கை வைத்தால் உன்னுடைய சிக்கல்களான சந்தேகங்களை நான் தீர்த்து வைக்கிறேன் அதற்கு சரியான முடிவையும் நான் தருகிறேன் அப்பாவை தரிசனம் செய் உன்னுடைய அப்பாவாக நினைத்து என்னை நீ தரிசனம் செய் என்னுடைய பாதங்களில் நீ வந்தனம் செய் உம்முடைய உள்ளத்து ஆசையை என்னிடம் விளக்கமாகச் சொல் நான் உங்களை ஆசீர்வாதம் செய்கிறேன் நம்பிக்கையுடன் நான் உங்களுக்கு இருப்பேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் ததாஸ்து என்ற வார்த்தை என் நாவிலிருந்து வரும் அந்த ததாஸ்து என்பது அப்படியே ஆகட்டும் என்பதற்கான பொருள் என் மீதான நம்பிக்கையை வளர்த்துக்கொண்டு என்ன என் உள்ளத்து ஆசையை என்னிடம் வந்து சொல்லிவிடு யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத அளவுக்கு என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே வா எந்த இம்மையலாகட்டும் மறுமையிலாகட்டும் உன்னை காப்பது என் கடமை என் பொறுப்பு என்று பலமுறை முறை நான் சொல்லியிருக்கிறேன் கவலையைப்படாதே இறைவா நடத்தியதும் நீ நடத்தப்போவதும் நீ நடப்பவை அனைத்தும் நன்மை தவறுவதாக இருக்கட்டும் என்ற நம்பிக்கையோடு நீ தொடங்கு நிச்சயம் உன் ஆசை நிறைவேறும் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவடைந்துவிடும் அறிவு என்பது படிப்பறிவை சார்ந்தது அல்ல நமக்கு கிடைத்த அனுபவத்தையும் சூழ்நிலையையும் வைத்து எதிர்காலத்தை கையாளும் தன்மைக்கு பெயர்தான் அறிவு நீ அறிவோடு நடந்து கொள் இன்றைய விடியல் உனக்கானது இன்று உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி காமிப்பேன் உன் ஆசையை சொல் ததாஸ்து என்று சொல்கிறேன் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒரு பொழுதும் நினைக்காதீர்கள் எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை என்பதே உண்மை நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை இயக்கத்துடன் தொலைத்து இருப்பவன் முட்டாள் எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துபவன் தான் புத்திசாலி சந்தேகப்படுபவர்களை நம்பாதே நம்புபவர்களை சந்தேகப்படாதே வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாய் இருப்பது அறிவுபூர்வமானது இருவலில் ஒரு ஒருவருக்கு ஏற்படும் மன காயங்களையேனும் நாம் தவிர்க்கலாம் உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் என எவருமே இல்லை எதுவும் தெரியாதவர் எனவும் எவருமே இல்லை நல்லதே நடக்கும் நடப்பவை அனைத்தும் நல்லதுக்கே என்று நம்புங்கள் வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும் கெட்ட எண்ணங்களை மாற்றி அமைத்துக் கொண்டீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாகவே வர ஆரம்பிக்கும் நீ எப்படி மீண்டு வருவாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம் நீ வருந்தாதே எல்லாம் சோறு நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன் உன்னுடைய பசி யாரும் நீ சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன் நீ எனது அர்ஜுனன் எனக்கு பிரியமுள்ள நண்பன் துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்காலம் வந்து நிற்கின்ற அர்ஜுனண்ணி கண்களை திறந்து பார் நானே உனது ஸ்ரீ கிருஷ்ணன் என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியாது உன் மனம் மனமெனும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி செல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும் ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார் நான் கிழவன் போல காணப்பட்டாலும் கிழவன் அல்ல இளைஞன் எல்லையில்லா பராக்கிரமும் சக்தியும் பெற்றவன் உனக்கு மட்டும் கருணையுள்ள தாய் உண்மையாக தோல் கொடுத்து தாங்கும் நண்பன் உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கு உயிர் குடிக்கும் காலன் நான் உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன் நம்பிக்கையோடு காத்திரு பொறுமையாக இரு நான் இருக்கிற நிழலாக நீ செல்லும் இடமில்லாம் உன்னையே நீ ஏன் கேள்வி கொண்டு மற்றவர்களிடம் உன் பதிலை தேடி அழகிறாய் உனக்குள் தானே நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூற மாட்டேனா இன்று உனக்கு ஒரு கனி கிடைத்தது அல்லவா அதற்கான அர்த்தம் உன்னுடைய அன்பு என்பது அளவு கொள்ளாத முடியாததாய் இருக்கிறது நல்ல காலத்தில் என் குழந்தையான நீ உன் பிஞ்சு கால்களை வைத்து விட்டாய் அப்பா நான் வளர்ந்த பிள்ளையா இருக்கிறேன் என் கால்களை பிஞ்சு கால்கள் என்று சொல்கிறீர்கள் என்று நினைக்கிறாய் இன்று உன் மனதில் என்ன எண்ணங்கள் தோன்றின என்று நினைத்துப்பார் உன் சாயப்பாவுக்கு நீ எப்போதும் பிறந்த பிஞ்சு குழந்தைதான் நீ உனக்கான அனைத்தும் செய்பவர் நானே நீதான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாய் உன் முழுமனதோடு இந்த வார்த்தைக்காகத்தான் உன் சாயப்பா காத்து கொண்டிருந்தேன் இனிமேல் உன்னுடைய அனைத்து விஷயங்களுமே நான் செய்பவைதான் என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவது இல்லை அவர்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்கிறேன் அவர்களை காப்பதே என்னுடைய வேலை அவர்களை நன்மை தீமை கணக்கில் பார்த்து காப்பாற்றும் நான் மனதில் ஏதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கிறாய் அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகளை உனக்கு தெரியாது நிறைவேற வேண்டும் என்று ஆவல் மட்டுமே உன்னுடன் இருக்கிறது உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன் மீண்டும் உன்னில் மற்றொரு கோரிக்கை துளிர் விடுகிறது அந்த கோரிக்கை நிறைவேறாத போது என் மேல் நம்பிக்கை குறைகிறது சிறுவன் விளக்கை நோக்கி நகர்ந்து செல்கிறான் என்றால் அதை தொடர் நினைக்கிறான் என்று அர்த்தம் தாய் அந்த விஷயத்தை கவனித்து விளக்கை தூரமாக வைக்கிறார்… சிறுவன் அடமிடுத்து கோபித்து அழுகிறான் அந்த அழுகை தாய்க்கு இனிமையாகவே இருக்கும் உனக்கு நிறைவேறாத கோரிக்கைகளை விஷயத்தை கூட நான் தாய் போன்றவனே தாய் குழந்தையை அரவணைத்து ஸ்தனத்தை தருகிறாள் அவ்விதமாகவே நான் உன்னை நேசிக்கிறேன் எப்படி ஸ்தனங்களில் இருந்து பால் குழந்தையின் தொண்டையில் மிகவும் ரகசியமாக சப்தமில்லாமல் செல்கிறதோ உன்னிடம் என் அன்பு கூட அப்படியே இருக்கும் எனக்கு கேட்கும்படி சப்தமாக நீ என்னை அழைக்கிறாய் நான் தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகிறேன் ஒரு கணத்தில் உன் மனம் சபலமடைந்தால் நான் என்ன செய்ய முடியும் குழந்தை மடிமீது இருந்தால் அல்லவா தாய் பாலுட்ட முடியும் பொறுமை மிகவும் தேவை என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை உனக்கு நான் இருக்கிறேன் என்றும் இருப்பேன் ஒவ்வொரு வியாழனும் நாம் காயத்ரி மந்திரத்தை தினமும் நாம் சொல்ல வேண்டும் வியாழன் குரு பகவானுக்கும் குபேர கடவுளுக்கும் மிக சிறந்த நாள் அன்று இந்த குபேர காயத்ரி மந்திரத்தை தினமும் அதாவது வியாழக்கிழமை தோறும் தினமும் மாலையில் இதை மறக்காமல் நீங்கள் செய்து வாருங்கள் உங்கள் வீட்டில் நிறை செல்வம் நீங்காது இருக்கும் இந்த குபேர காயத்ரி மந்திரம் தினமும் நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் தினமும் என்றால் வியாழக்கிழமை தோறும் வியாழக்கிழமை மாலையில் மறக்காமல் இந்த விளக்கேற்றுங்கள் நீங்கள் வீடு நிறைய செல்வம் சேரும் குபேரன் காயத்ரி மந்திரம் குபேர தீபத்தை குபேரன் காயத்ரி மந்திரம் என்று சொல்லிக்கொண்டே நாம் ஏற்றலாம் ஓம் யக்ஷராய வித்மகே வைஷ்ராய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத் ॐ यक्षराजाय विद्महे वैश्रवणायाय धीमहि तन्नो कुबेर प्रचोदयात् ॐ यक्षराजाय विद्महे वैश्रवणायाय धीमहि तन्नो कुबेर பிரசோதயாத் போல தினமும் வியாழக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் குபேர தீபத்தை ஏற்றிவிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள் குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகிறது அன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது மிகவுமே உத்தமம் தொடர்ந்து குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள் கடன் பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும் செல்வம் பல மடங்கு பெருகவும் நமக்கு தேவையான செல்வத்தை சம்பாதிக்கவும் நாம் சேமித்து வைத்துள்ள செல்வத்தை பாதுகாக்கவும் எப்போதும் நம் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கவும் நமது வீட்டிற்கு எப்போதும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி கிடைப்பதற்கும் நாம் முழு மனதுடன் செய்ய வேண்டிய ஒரு விசேஷ விளக்கு பூஜை இது செல்வம் பல மடங்காக பெருகுவதற்கு எளிமையான பரிகாரங்கள் இருக்கின்றன நாம் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செல்லவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் கோவிலில் லட்சுமி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பாட்டில் வைத்து மடித்து பண பெட்டியில் வைக்க பணம் சேரும் செல்வத்திற்கு உரியவள் மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை வழிபடவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் கிடைக்கும் குபேரனை வழிபட பணம் தடையின்றி தங்கு தடையின்றி நமக்கு கிடைக்கும் அந்த குபேரனின் அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் செல்வ செழிப்பான கடவுள் குபேரக் கடவுள் அவர் மற்ற கடவுள்களின் செல்வங்களை எல்லாம் பாதுகாத்து இரட்டிப்பாக பெருக்கி கொடுப்பார் குபேர கடவுளிடம் மட்டுமே செல்வம் குறையாது பெருகிக் கொண்டே இருக்கும் இவ்வாறு நம்மிடமும் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கவும் நம்மிடம் இருக்கும் செல்வத்தை குபேரக் கடவுள் பாதுகாத்து அதனை பல மடங்காக பெருக்கிக் கொடுக்கவும் நம் குபேரருக்கு செய்ய வேண்டிய ஒரு உகந்த வழிபாடுதான் லட்சுமி குபேர விளக்கு பூஜை வழிபாடு வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விளக்கினை ஏற்றி நீங்கள் வழிபடலாம் குபேர விளக்கு செல்வத்தின் அதிபதியாக குபேரர் விளங்குகிறார் அவரை நாம் வணங்கி வர அவரின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம் அவரின் அருள் பெற குபேரர் விளக்கில் தீபம் ஏற்றி நாம் வழிபடலாம் குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகின்றது அன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்து இந்த மந்திரத்தை நீ சொல்லி வாருங்கள் வாரந்தோறும் இந்த விளக்கு ஏற்றி தினமும் சொல்லி வாருங்கள் விளக்கு ஏற்றும் நேரம் குபேரருக்கு விருப்பமான வியாழக்கிழமை தினத்தில் காலையில் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் அன்று மாலை வீட்டின் வாசலில் செம்மண் பட்டை இட்டு அலங்காரம் செய்ய வேண்டும் அதன் மீது பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும் வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும் அதன் பின்னர் கரும்புள்ளி இல்லாத ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அது இரண்டாக வெட்டவும் ஒரு துண்டில் மஞ்சளும் மற்றொரு துண்டில் குங்குமமும் தடவி நிலைப்படிக்கு இரு புறமும் ஒவ்வொன்றை வைக்கவும் அதன் பின்பு நிலைப்படியின் இரு பக்கமும் மலர்களை வைக்கவும் ஐந்து ரூபாய் நாணயம் முதலில் குபேர விளக்கிற்கு குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டிற்கு ஒற்றைப்படையில் மஞ்சள் குங்குமம் பொட்ட வைக்க வேண்டும் பிறகு குபேர விளக்கு வைக்கும் தட்டில் சிறிதளவு பச்சரிசியை வைக்க வேண்டும் பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது குபேரருக்கு விசேஷமான எண் என்பது ஐந்து எனவே ஐந்து ரூபாய் நாணயத்தை பச்சரிசியில் வைக்கவும் குபேர விளக்கு ஏற்றுவதற்கென்று சில விதிமுறைகள் இருக்கின்றன விளக்கு ஏற்றும் போது வீட்டினுள் அதாவது வாசலின் முன் நின்றபடி நமது இடது புறத்தில் ஒரு மழப்பலகை அல்லது தட்டி நன்றாக சுத்தம் செய்த குபேர விளக்கை வைக்கவும் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவும் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இரண்டு திரிகளை எடுத்து ஒன்றாக சேர்த்து ஒரு திரியாக்கி குபேர விளக்கில் போடவும் பின்னர் வீட்டில் எப்போதும் வீட்டில் விளக்கேற்றும் பூஜை அறையில் விளக்கேற்றிய பின் குபேர விளக்கிலும் நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும் குபேரின் காயத்ரி மந்திரம் குபேர தீபத்தை குபேரின் காயத்ரி மந்திரம் என்று சொல்லிக்கொண்டே நீங்கள் ஏற்ற வேண்டும் ஓம் யக்ஷராஜாய வித்மகே வைசரனாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத் இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம் இப்படி செய்வதால் நமக்கு குபேரன் அருள் நீடித்து நிற்கும் குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் குபேர விளக்கை தினமும் பூஜை அறையில் ஏற்றி வரலாம் குபேரருக்கு உகந்த திசை வடக்கு ஆகையால் பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி இதை ஏற்ற வேண்டும் வடக்கு திசை நோக்கியவாறே குபேரர் பொம்மையும் இருக்க வேண்டும் நெய் தீபம் குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேர திரியினால் அதாவது குபேரருக்கு உகுந்த நிறம் பச்சை அதனால் பச்சை நிறத்தில் உள்ள திரியால் குபேர விளக்கு ஏற்றினால் மிகவுமே சிறந்த பயனளிக்கும் பச்சை நிறத்திரி இல்லை எனில் திரி வைத்தும் விளக்கு ஏற்றலாம் குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டு சேர்க்க வேண்டும் கற்கண்டு சேர்ப்பதனால் பண வரவு அதிகரிக்கும் விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும் குபேர விளக்கை ஏற்றிய பின் நம் வீட்டின் நிலைவாசலில் இடது புறம் வடக்கு நோக்கி வைக்க வேண்டும் நிலைவாசலில் தீபம் ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்று சொல்லி ஏற்றுங்கள் குபேர விளக்கை நிலைவாசலில் ஏற்ற வேண்டுமென்றால் குபேரர் மற்ற கடவுளின் செல்வங்களுக்கு எல்லாம் பாதுகாவலர் அவரை வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கும் பாதுகாவலராக இருப்பார் விளக்கை ஏற்றும்போது குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு ஏற்றினால் மிகவுமே நல்லது ஸ்ரீ மகாலட்சுமி குபேராய நமக என்னும் குபேர மந்திரத்தை மனதில் பக்தியுடன் உச்சரித்து கொண்டே இந்த விளக்கை ஏற்றி வர உங்கள் குடும்பத்தில் பண வரவு செழிப்புடன் வந்து கொண்டே இருக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்திலிருந்து எட்டு மணிக்குள் உங்கள் வீட்டு நிலைவாசற்படியில் எவ்வாறு வடதிசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக்கொண்டே இருக்கும் தொடர்ந்து குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வர குடும்பத்தில் இருந்த துன்பங்கள் கடன் பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி நல்வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் இல்லத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் நீடித்து இருக்கட்டும் ஓம் ஸ்ரீம் க்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக ஓம் ஸ்ரீம் க்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக ஓம் ஸ்ரீம் க்ரீம் லட்சுமி குபேராய நமக நான் சொல்வது போலவே செய் உன் வீட்டில் நிச்சயம் குபேரர் தானாகவே குடியேறுவார் உன் கஷ்டங்கள் எல்லாமே உடனடியாகவே தீர்ந்துவிடும்